செல்லங்களா எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த crown jewe சாம்பியன்ஷிப்பை பற்றி, john cena retirement டூரை டபிள்யூடபிள்யூ ஃபால்ட் பண்ணதை பற்றி, அண்ட் Brock Lesnar பால் ஹேமனுடைய காம்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. டபிள்யூடபிள்யூ வந்து போன வருஷம் தான் இந்த crown jewe championship அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இந்த crown jewe அப்படிங்கிறது சவுதி அரேபியாவுடைய பேப்பர்வியூ. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் க்ரீன் கலரில் தான் அந்த சாம்பியன்ஷிப்பும் இருக்கும், ஒரு டைமண்ட் ஸ்டோன் மாதிரி. ஆக்சுவலி இந்த சாம்பியன்ஷிப்பை வந்து வின் பண்ணவங்க அந்த இடத்துல சாம்பியன்ஷிப்பை கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு தான் ரூல்ஸு. போன வருஷம் டபிள்யூ என்ன சொன்னாங்க, இந்த crown jewe championship வந்து சவுதி அரேபியா கவர்மெண்ட்டு தான் இருக்கும்னு. அதனால் இந்த தடவை crown jewe சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் பெர்த்தில் நடக்கும்போது நாங்கள் இந்த crown jewe சாம்பியன்ஷிப்பை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எஸ் காய்ஸ், இந்த வருஷமும் crown jewe சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறவங்க வின் பண்ணதுக்கப்புறமா சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிட்டு கையில் crown jewe மோதிரத்தை போடுவாங்க. போன தடவை சவுதி அரேபியா கவர்மெண்ட்டே போட்டுது, அது வந்து முழுக்க முழுக்க டைமண்டு. இந்த தடவை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. டபிள்யூ வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன் விசஸ் சாம்பியன் கான்செப்டாக வச்சுருந்தாங்க. ராவை சேர்ந்த ஒரு வேர்ல்டு சாம்பியனும் ஸ்மாக்டவுனை சேர்ந்த ஒரு வேர்ல்டு சாம்பியனும் அந்த டைமில் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பும் சரி, டபிள்யூ சாம்பியன்ஷிப்பும் சரி, கலர் மட்டும் தான் வேறு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சர்வே சீரீஸில் ஒரு மேட்ச் நடக்கும், சாம்பியன் விசஸ் சாம்பியன். அந்த டைமில் அது நல்லா இருந்தது. வின் பண்ணுறவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஸ்மாக்டவுன் சைடு ஒரு பாயிண்ட் ஏறும், ரா சைடு ஒரு பாயிண்ட் ஏறும், அந்த அளவுக்கு தான். மற்றபடி இதில் வின் பண்ணவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக ஒன்றுமே கிடையாது. சரி, சர்வே சீரீஸில் நம்ம வார் கேம் நடத்தும் போது இந்த சாம்பியன் விசஸ் சாம்பியனாக கிரவுன் ஜோனில் இயர்லி நடத்துவோம், வின் பண்ணுறவங்களுக்கு ஒரு சாம்பியன்ஷிப்பை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலி ஒரு நல்ல ஐடியாங்க. ஏன்னா இயர்லி ஒன் ரெண்டு பேரில் யார் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு தெரியறதுக்காக ஒரு மேட்ச் நடக்குது. அந்த ஒரு நாள் வின் பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமாக இந்த ஒரு சாம்பியன்ஷிப்பும் கிடைக்குது. என்ன வருஷம் போல் வச்சுக்க முடியாது, அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த வருஷம் இந்த சாம்பியன்ஷிப் மோத போகுது. எனக்கு என்ன டவுட்டுனா, yearly yearly crown jewel pay-per-view green கலரில் இருந்தது, க்ரீன் கலர் லோகோவோட அந்த சாம்பியன்ஷிப் இருக்கும். இந்த வருஷம் சேஞ்சிங் பண்ணுவாங்களா அப்படின்னு தான் தெரில. போன வருஷமே சொல்லியிருந்தாங்க அது முழுக்க முழுக்க டைமண்டான ஆனது, சவுதி அரேபியா கவர்மெண்ட்டே வந்து இந்த சாம்பியன்ஷிப்பை ப்ரெசென்ட் பண்ணாங்கன்னு. இந்த வருஷம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. சவுதி அரேபியா கவர்மெண்ட்டே ப்ரெசென்ட் பண்ண சாம்பியன்ஷிப்பை இன்னொரு நாட்டில் கொண்டு போவாங்களா அப்படிங்கிறத டவுட்டாக இருக்குது. போன வருஷம் crown jewe championship என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக இருந்ததுங்க, ரொம்ப தண்டியாக இருந்தது. அந்த அளவுக்கு இல்லாமல் இப்போ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மாதிரி கொஞ்சம் ஒரு மீடியமான சைஸில் இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு போன வருஷம் crown jewe சாம்பியன்ஷிப்பில் ஒரு நெகட்டிவாக பார்த்தது அது மட்டும்தான். அண்ட் இந்த வருஷம் கோடி ரோட்ஸும் seth Rollins உம் மோத போகிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பயங்கரமான சம்பவம் இருக்குது. Because ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாங்க, எனிமியாக இருந்திருக்கிறாங்க. This time யார் பெஸ்ட் சாம்பியன் அப்படிங்கிறதுக்காக மோத போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் இருக்குது காய்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் கோடியா செத்தான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக seth Rollins பக்கம் தான் போவேன். நீங்கள் யார் பக்கம் போவீங்க, கோடி பக்கமாக seth Rollins பக்கமாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்த செய்தி உங்கள் ஜான் சீனாவை பற்றி தான். Brock Lesnarக்கும் ஜான் சீனாவுக்கும் மேட்சை ஃபேன்ஸ் வேறு லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே போகும், இந்த மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக வந்து வெப்பன்ஸ் எல்லாம் அடிச்சுக்குவாங்க, குறிப்பாக Brock Lesnar பிளட் வேணும்னு சொன்னனால பிளட் மூவ்மெண்ட்டெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் பழைய Brock Lesnarரை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் டாமினேஷனோட ஜான் சீனாவை பலியாடாக்குனது ரசிகர்கள் யாருக்குமே பிடிக்கல. பல ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை எதுக்காக இப்படி வந்து புக் பண்ணீங்க, உண்மையிலேயே வந்து ஒரு க்ரையிங் மூமெண்ட்டாக தான் இந்த மேட்ச் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், யாருக்குமே இந்த மேட்ச் பிடிக்கல. Brock Lesnar வந்து கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடுறாரு அப்படிங்கிறது பெரிய விஷயந்தான், நான் அது இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் ஜான் சீனாவோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச் இப்படியா அவரை மொக்க பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதாவது நான் சொல்கிறது என்னதுன்னா, தோத்தது பிரச்சனை இல்லைங்க, அவர் அடிக்க முடியலை, அடி வாங்கலாம் அடி கொடுக்கலான்னு பார்த்தா Brock Lesnar தடுத்து நிறுத்துறாரு. john cena எப்படி பிளச்சர் லெஜண்டு, ஒரு காலத்துலலாம் Brock Lesnarரையே அலற விட்டுருக்காரு. இப்போ Brock Lesnar இவரை அலற விடுறாரு. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. குறிப்பாக ரசல் பிளாசா அப்படிங்கிறது ஃபேன்ஸ் மத்தியில் எதுக்கு நடத்துனீங்க அப்படின்னு கேள்விக்குறி வர மாதிரி ஆயிடுச்சு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த ஏஇடபிள்யூக்கு ஆப்போசிட்டாக காசும் சம்பாதிக்கலாம், ஒரு பேப்பரையும் நடத்துன மாதிரி ஆச்சுன்னு சொல்லி நடத்துனாங்க. ஆனால் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இந்த மேட்சுக்கு வந்திருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரசல் பிளாசா ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பேப்பரையும் ஆயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ரசல் பிளாசா இந்த டபிள்யூபிள்யூடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடத்தின ஒரு biggest flop pay per view. Actually match card பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. இப்போ நடந்து முடிஞ்ச கிளாஸ் இன் பாரிஸ் அந்த மேட்சை விட இதில் உள்ள மேட்ச் கார்டுஸ் வந்து நல்லா இருக்குது. மேட்ச் கார்டு நல்லா இருந்தும் சொதப்பியிருக்கிறாங்கன்னா சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. Brock Lesnarருடைய டாமினேஷனுக்காக மட்டுமே Brock Lesnar திருப்பி வந்துட்டார், அவர் எனக்கு நான் ஹைப் கொடுக்கணும், அவர் ஹைப் கொடுக்குற மாதிரி அவர்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இதில் Brock Lesnarரை வின் பண்ண வின் பண்ண வச்சது ஓகே, அதுக்குன்னு ஜான் சீனாவை இப்படி ஏன் காட்டினாங்கன்னு தான் தெரில. அதே மாதிரி பால் ஹேமன் Brock Lesnar காம்போ வந்து இப்போ அஃபிஷியலி ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. இதை நமக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி ரசுல் பலுசா பேப்பரில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி பால் ஹேமன் வந்து Brock Lesnarருடைய கிளைண்ட்டாக நான் மறுபடியும் வந்துட்டேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. சரி, what is the next? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணாவது முறையாக பால் ஹேமன் Brock Lesnar கூட சேர்ந்துருக்காரு. மொதல் தடவை சேர்ந்தார், அப்போ கேட்டாங்கல் கூட சேர்ந்து துரோகம் பண்ணார். ரெண்டாவது தடவை romanreigns கூட சேர்ந்து துரோகம் பண்ணார். இப்போ ரோமனுக்கே துரோகம் பண்ணிட்டு இப்போ Brock Lesnar கூட மீண்டும் சேர்ந்துருக்காரு. ஸோ பார்ட் த்ரீ எப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கவனமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் Brock Lesnarரை வச்சு இதுக்கப்புறமா ஒரு நல்ல செக்மெண்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். கைஸ், இப்போ நீங்கள் நோட் பண்ணீங்களா, பால் ஹேமன் ரெண்டு லெஜெண்டரி டீமை வந்து லீட் பண்ணுறாரு. ஒன்று பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் மற்றும் seth Rollins இருக்கிற விஷன் டீமை. அனதர் டைம் நம்ம Brock Lesnarரையும் லீட் பண்ணுறாரு. கண்டிப்பாக இதை பற்றின ஒரு பிக்கஸ்ட் அப்டேட்டாக இந்த வாரம் நடக்க போகிற ஆளை கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். இந்த விஷன் டீம்லலாம் Brock Lesnar சேருவாரான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் வா ஏன்னா seth Rollins லீடராக இருக்கார், அதில் Brock Lesnar ஜாயின் ஆனால் அவர் லீடர் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவர் ஜாயின் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் கண்டிப்பாக ஒரு மூமெண்ட்டு பண்ணுற மாதிரி இந்த வாரம் ரால Brock Lesnar ஐ பற்றி ஒரு அப்டேட்டாக பால் ஹேமன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். தி அண்டர்டேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபினி மிக்மனை ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலி நான் ஆல்ரெடி நேற்றுக்கே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். மிக்மன் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து வின்சென்ட் ஜே விக்மோகன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில், அதாவது வின்ஸ் மிக்மனோட அப்பா வந்து ஹால் ஆஃப் ஃபேம் ஆயிருப்பார். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டெஃபினி மிக்மன் வந்து ஹால் ஆஃப் ஃபேமாக இருக்காங்க. இது இடையில மிஸ் ஆனது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் வின்ஸ் மிக்மன். ஆக்சுவலி வின்ஸ் மிக்மன் மட்டும் இல்லை, அவரோட பையனும் மிஸ் ஆகிட்டார். இவங்க ரெண்டு பேருமே டபிள்யூ வந்து ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கலை. வின்ஸ் கெனடி மிக்மன் ஆக்சுவலி இவரை வந்து டபிள்யூ வந்து ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கியிருக்கணும். ஏன் ஆக்காமல் விட்ருக்காங்கன்னா டபிள்யூ வச்சு இவரை ஒதுக்கி விட்ருக்காங்க அப்படிங்கிறனால தான். என்னதான் ஒதுக்கி விட்டாலும் Brock Lesnar ஐயே எதுக்கிட்ட டபிள்யூ ஏன் வின்ஸ் மிக்மனை எதுக்க மாட்டேங்காங்கன்னு தெரில. இப்போது ஸ்டெஃபினி மிக்மன் என்ன தான் சாய்ஸ் இருந்தாலும் டபிள்யூ இந்த அளவுக்கு வந்திருக்குது, டபிள்யூ அப்படின்னு உருவாகிருக்குது அப்படிங்கிறதுக்கு காரணமே வந்து வின்ஸ் மிக்மன் தானே. அவர் என்ன தான் டபிள்யூ விட்டுட்டு போனாலும் அவரை கௌரவப்படுத்தும் விதமாக அவரை ஹால் ஆஃப் ஃபேம் ஆகியிருக்கலாம். ஆக்சுவலி பல லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் மார்க் ஹென்ரிலேருந்து பிக் ஷோலேருந்து பல பேரும் சரி சோஷியல் மீடியாவில் இதுதான் சொல்கிறாங்க, வேர் is wins McMahon? ஏன்னா ஸ்டெஃபினி மிக்மன் அவரோட பொண்ணு, நீங்கள் அவரோட பொண்ணையே வந்து ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கிட்டீங்க, அப்பாவையே ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கலைன்னு. ஆக்சுவலி வின்ஸ் மிக்மன் பார்த்தீங்கன்னா டபிள்யூ லெஜெண்டரி ரெஸ்லரான அண்டர்டேக்கரு, ரேமஸ்டெரியோ அவங்களெல்லாம் ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்குனாரு. ஆனால் இவரை ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லை பார்த்தீங்களா? பார்க்கவே பரிதாபமாக இருக்குங்க. ட்ரிபிள் ஹைச் கூட two time hall of fame ஆகிட்டார். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் கூட ஹால் ஆஃப் ஃபேம் ஆகிட்டார். போன வருஷம் சிங்கிள் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகிட்டார். இப்படி ரெண்டு டைம் ட்ரிபிள் ஹைச்சே ஹால் ஆஃப் ஃபேம் ஆகிட்டார். ஆனால் வின்ஸ் மிக்மேகன் பாவுங்க, உண்மையிலேயே அந்த மனுஷன் இந்த டைமில் ரொம்ப பாவமாக இருக்குது.